அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. டோட்டலாக ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. ஒரு ஏக்கரா 30 சென்ட்டுக்கே 300 அடி ரோடு பேஸ் வருங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பாருங்க, சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே 4 சைடுமே ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாலே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோலேயே காட்டுறேன் பாருங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா பூலவாடி ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. பல்லடம் மெயின் ரோடுக்கு இந்த லேண்டுக்கு கரெக்டாக 3 கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் ரெண்டாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. 75 சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குங்காட்டிங்க. நீங்கள் பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 1/4 கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலே இடம் பிடிக்குங்க. ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க.